கழிவுல தான் முழுக்க முழுக்க சிபாவுடைய டெக்னாலஜில இருந்து நம்ம கூட இருந்து சொல்லிக் கொடுத்து ஏற்கனவே அங்கே பேசணும், நீங்களும் பார்த்தீங்க. கூட இருந்தா சொல்லிக் கொடுத்து எல்லாத்தையும் பண்ணாங்க. இப்போ வந்து என்ன என்ன விஷயம் என்ன என்ன விஷயம்னா, இப்போ நமக்கு வந்து எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க இங்கே. இது இந்த அளவுக்கு வெளியே வந்தது கவர்மெண்ட் சப்போர்ட்டுடைய விஷயம் விஷயம் தான். நம்ம வந்து நம்முடைய ஆர்வத்தை பொறுத்து தான் இந்த வேலையை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இப்போ என்ன ஒரு விஷயம்னா, நாங்கள் ஏற்கனவே ஆர்டி ப்ளஸ் வந்து ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தோம். அது வந்து இது நூறு ரூபாய்க்கு தொண்ணூறு எண்பது ரூபாய் அறுபது ரூபாய்க்கு கொடுத்தோம். அப்புறம் எண்பது ரூபா ஆக்குறாங்க. இப்போ தொண்ணூறு ரூபாய், இப்போ நூற்றி பத்து ரூபாய் கிட்ட போகுது. இப்போ வந்து இது இது விலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் எழுபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இதே ப்ராடக்ட் ப்ராடக்ட் மங்களூர்ல தயார் பண்றாங்க. அதாவது இந்த கடல்னா அந்த கடல், மேலப்பூர்ல அந்த கடல் அந்த பக்கம் மங்களூர்ல எட்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஒரு லிட்டர். மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இதே ப்ராடக்ட்டு சிங்கப்பூர் மலேசியாவுடைய அந்த ப்ராடக்ட்டு இதே சேம் ப்ராடக்ட்டை ரெடி பண்ணி அவங்க வேற ஒரு அவங்களோட டெக்னாலஜியில் பண்ணி மீன் பண்ணிக்கு எறா பண்ணிக்கு ஊற்றுனா க்ரோத் ஆகுது அப்படின்னு சொல்லி தண்ணி நல்லா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அது மாதிரி கொடுக்குறாங்க. இதே வந்து இதே ப்ராடக்ட் தான் நம்ம நம்ம ப்ராடக்டோடய அவங்க பெருசாக ஒன்றும் பண்ணல. நம்ம நேச்சுரலாகவே மீன்ல இருந்து தான் பண்ணுறோம், வேறு எதுவுமே என்ன பண்ணல, அதை கூட சேர்க்கறதில்ல. ஃபுல்லாக மீன் மீனுடைய குடல், பாறை குடல், அது மாதிரிலாம் நிறைய பெரிய பெரிய மீனுடைய தலைங்க அதெல்லாம் இது பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி பெரிய மிஷின் ரெடி பண்ணி அதை கூழாக்கி கொண்டு வந்து உங்களுக்கு தெரியும் அந்த விஷயத்தெல்லாம். இப்போ இதில் தான் மூணு நாளாக ரெடி ஆயிடுது. இப்போ ஒரு விஷயங்கள் என்னன்னா, இப்போ நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னு சொல்லிடுறோம். என்ன பிளான் பண்ணுறோம்னு சொல்லி சொல்லிடுறோம். CIBA வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அவங்க ஆர்டர் கொடுக்குறாங்க. அவங்க ரெடி பண்ணும்போது அவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட்டியா சிபாவை நம்ம கிட்ட வாங்கிக்கிறாங்க, அல்லது அவங்க வெளியில இருந்து ஆர்டர் வாங்கி கொடுக்குறாங்க. இது மூலியமா நம்ம கொஞ்சமாக மேலே வந்து இப்போ ஒரு பிளேஸ்மெண்ட்டை நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு சின்ன ஃபேக்ட்ரி ரெடி பண்ணி அங்கே மிஷினை போட்டு ரெடி பண்ணியாச்சு காசிமேட்லேயே. ஒரு இப்போ இது மூலியமா பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு குடும்பம் என்ன பண்றாங்க, எல்லாமே வந்து இதனால வாழ்றாங்க. எதுக்காக இது இதுக்கு என்னென்ன பயன்படு பயன்படுதுன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகளுக்கு எல்லா காய்கறிகளுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். ஒரு செடி நீங்க சேலஞ்சு பண்ணி பண்ணலாம். செடி சுருங்கி போச்சு அது வளையாதுன்னு சொல்லும்போது இது போட்டீங்கன்னா கண்டிப்பாக செடி வளர்ந்துடும், கிளை விட்டுரும், அவ்வளோதான். அது ரொம்ப பக்குவமான விஷயம். இது இந்த இந்த பெருமைலாம் வந்து நம்ம தெய்வ சாரு, மகாலட்சுமி மேடம், சந்தீப் சாருக்கு இவங்களுக்கு தான் அது போய் சேரும். ஏன்னா ரொம்ப அற்புதமான கண்டு கண்டுபிடிப்பு. நம்ம அது ரொம்ப அதிசயமா அது வளையுது. அப்புறம் வந்து பூக்கள் இருக்குல்ல, இப்போ இந்த இந்த இதுல வந்து ரோஜா பூ வளையுமா? இந்த வெயில் காலத்துல ரோஜா பூ பூக்குமா? பூக்காதுல்ல. பனி காலத்துல நீங்க சேலஞ்சு பண்ணி சொல்றேன், ஒரு தொட்டி ரோஜா பூ ஒன்று செடி இதுக்காகவே வாங்கி வாங்குங்க. வெயில் காலத்துல ரோஜா பூ வைங்க, பத்து பூ உங்க வீட்டுல பூத்துனே இருக்கும்.
கிளை விட்டு கிளை விட்டு எங்கள் வீட்டில் அப்படிதான் பூத்துன்னு இருக்கு ரோஜா பூ. எப்போனா ரோஜா பூ பனி காலத்துல பூக்கும். அது வெதருக்கு ஏற்ற மாதிரி தான் அது பூக்கும். அப்போதான் இந்த என்ன எதனாலன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம மல்லி, குண்டு மல்லி இது மாதிரிலாம் நாங்கள் என்ன பண்ண பிளான் பண்ண போறோம்னா, இப்போ பண்ணியிருக்கோம்னா, அந்த தேனி மாவட்டம், அப்புறம் நெல் பயிரில் இருக்கிற தஞ்சை மாவட்டத்தில், திருவாரூர் மாவட்டம் தான் வர வர அந்த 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 சைட்லலாம் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டம் ஃபுல்லாகவே ஆயிரம் இந்த மாதிரி குழுக்களை நாங்கள் வந்து ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நூற்றி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இது வந்து இப்போ கொடுக்குறோம். அவங்க வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் அவங்க என்ன பண்ணலாம், அதை வந்து விற்றுக்கலாம். அதுக்கு நாங்களே பில்லு பில்லிங் பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து எவ்வளோ கிடைக்குது அதனால அதனால நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் கிட்ட அவங்களுக்கு என்ன கிடைக்குது என்ன கிடைக்குது இந்த லாபம் கிடைக்குது. ஒவ்வொரு குழுக்களுக்கும் நான் கொடுக்க போகிறோம். இப்போ ஏற்கனவே ஆல்ரெடி அது அந்த வேலை போயிட்டே இருக்குது. ஒரு டீம் பண்ணி பண்ணுறாங்க. பலா மரம், மா மாமரம், தென்னை மரத்துக்கு காய் விடுற குருத்து விழுச்சுன்னா இது வந்து ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ போட்டோம்னா காய் கொலை தள்ளி பெரு பெருசாக குருவை பெருசாகும். இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்ததுனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். அப்புறம் மாதுளை மாதுளை பழம் எல்லா வகையும் முருங்கை மரம் சொல்லவே தேவையில்லை. முருங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பளி பூச்சி வருது இல்லையா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் தண்ணிக்கு ஒரு பத்து லிட்டர் தண்ணி போட்டு இது பன்னெண்டு நூறு கிராம் போட்டு பத்து லிட்டர் தண்ணி நூறுலேருந்து அறுபதுலேருந்து நூறு கிராம் எம்எல் மேடம் சொல்லியிருப்பாங்க. அது மேலே ஸ்ப்ரே பண்ணாலே போதும், உங்களுக்கு நல்ல இதுவாகும். அந்த பூச்சி இறந்துரும். பூச்சி வரதுக்கு முன்னாடி நீங்கள் அடிச்சிடணும் அது. அப்போ என்ன ஆயிரும்னா அந்த பூச்சி வராது. இப்போ வந்து எந்த இப்போ வந்து ஒன்று ஒன்று காய் காய்க்குது நான் பார்க்குறேன் எல்லாத்துலேயும் நிறைய இதில் வந்து மண் இந்த கடல் காற்றுறதுனால அந்த கவுச்சி ஸ்மெல்லு, கவுச்சி தண்ணி ஊற்றிருப்பீங்க, அதெல்லாம் காய் ஊறுது. இது பண்ணீங்கன்னா கொத்து கொத்தா காய் காய்க்கும். இது போட்டிங்கன்னா இது மாதிரி ஒரு விஷயம். இப்போ இங்கே போடுறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நம்ம வீட்டுக்கு நம்ம தான் சாப்பிடுவோம், இங்கேருந்து வெளியே கொண்டு போகிறது. இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தாண்டின ஒரு விஷயம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க உங்க நீங்கள் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நான் இங்கே தான் இருக்கேன்னு சொன்ன ஒரு மனப்போக்கத்து இருக்கு இல்லையா? உங்கள் சொந்தக்காரங்க வெளியில தாண்டி வெளியில ஃபோன் ஃபோன் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, மெசேஜ் பண்ணலாம், என்ன வேணும் பண்ணலாம். அங்கேருந்து ஒரு கஸ்டமர் பிடிச்சாலும் ஒரு தோப்பு வச்சிருக்கவங்க பிடிச்சாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கிட்ட வாங்கி அவங்ககிட்ட என்ன பண்ணலாம், சப்ளை பண்ணா உங்களுக்கு வந்து வேலை செய்கிற கஷ்டம்லாம் கிடையாது. பேசுறது தான் உங்கள் வேலை. நீங்கள் நல்லா பே அந்த மாதிரி நல்லா பேசுறாங்க, அவங்க நல்லா பேசுறாங்க. என்னென்ன நல்லா பேச பேசுனா போதும். நீங்க ஃபர்ஸ்ட் இப்போ வந்து மேடம் சொன்னாங்க எல்லாருக்கும் ஒன்று கொடுக்கலாம்னு சொன்னாங்க, கொடுக்க போறாங்க மேடம். இப்போ சிவா உங்களுக்கு கொடுக்க போகுது, நீங்களே பயன்படுத்திக்காங்க. அப்பதான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். அப்பதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆழத்துவமான ஒரு விஷயம் வரும். நீங்க கொடுங்க, நாங்க பண்றோம்னு சொல்லி. இதுல எல்லாருக்கும் நம்பர் இருக்கு. இந்த இதுல வந்து எல்லாத்துக்கும் நம்பர் இருக்கு, ஃபோன் நம்பர் இருக்குது. அப்படிலாம் சிவா கான்டெக்ட் மேடம் கான்டெக்ட் பண்ணாலும் அவங்களுக்கு கான்டெக்ட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்குது. எப்போ வேணா நாங்கள் வந்து உங்களுக்கு பேக்கிங் பண்ணி உங்களுக்கு சப்ளை பண்ணி கொடுப்போம். அது சப்ளை சார்ஜ் உங்களுக்கு, ஓகேங்களா? எவ்வளோ வேணாலும் கொடுக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனை மூலமா எல்லாம் செய்யறாங்க, எல்லாம் நிறைய பேர் கொடுக்க முடியல சொல்லுது. அதான் அவங்க மாட்டு தோட்டத்துக்கு போறாங்க. இப்போ எல்லாம் இயற்கை உரத்துக்கு வராங்க, மாடி தோட்டத்துக்கு வராங்க.
அந்த பேனர் பேக் வந்து வாங்க.
இப்போ சிட்டியில சென்னை சிட்டியில பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துக்கு நிறைய நாங்கள் மெசேஜ் நிறைய கொடுக்குறோம். நிறைய கொடுத்து டேனவர் என்ன பண்றோம், எங்களை வாழ்க்கை தரத்தை நாங்கள் என்ன பண்றோம் உயர்த்தி நாங்கள் பிள்ளைங்களை வந்து என்ன பண்றோம், இப்போ நல்ல காலேஜில் படிக்க வைக்கிறேன். இப்போ ஐஏஎஸ் என் பிள்ளை என்ன பண்ணுறாங்க, புலிஸ் ஐஏஎஸ்ல அகாடமியில் அங்கேயே ஜாயின் பண்ணியாச்சு. அவங்க எடுத்துன்னு கொடுத்து மண்புழு தானே விவசாயத்து உள்ள நண்பன் சொல்லுவாங்க. அது என்ன மேலே மேலே ஆக்சிஜன் எடுக்கும், உள்ள நோண்டு நோண்டு என்ன ஆகணும், காற்று கொண்டு போய் என்ன பண்ணும் உள்ள ஆக்சிஜனை அந்த இது காற்றை எடுத்துன்னு போயிட்டு உள்ள எடுத்துன்னு போயிட்டு கொடுக்கும்போது அந்த காத்துனால அது வேர் என்ன பண்ணும், ஆரோக்கியமா ஆரோக்கியமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காவே அது வந்து க்ரோத் ஆகி நல்ல தண்ணி எடுத்துக்கும், பச்சை பச்சை நல்லா வளரும். செடி வந்து குருத்து விட்டால பூ பூத்துரும். பூ அந்த குருத்து விடும் போதே அது பூச்சி வந்துச்சுன்னா அதை காலி பண்ணி சாகடிச்சிடும். அதை சாகடிக்கிறதுனா அதை உருவாக்க முடிவு இது வந்து மேல இருக்குது, அது மேல பட்டு படை படைஞ்சிருந்தா இதுக்கு கண்ணுக்கு தெரியாத உயிர் உயிர் இருக்குது. இதுக்கு கண்ணுக்கு தெரியாத உயிர். நீங்க வந்து ஒரு நூறு கிராம் என்ன பண்ணுங்க, ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சுட்டு பத்து லிட்டர் ஊற்றி வச்சு வச்சிருங்க. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மூணு நாள்ல பாச அழகா உள்ள வந்து வந்துடும் பச்சை கலர். அதுதான் பிளான்ட் ஆகும். அதுதான் அந்த பாசம் வந்தாலே பாசத்துக்கு உயிர் வந்தால் தான் பாசம் வளையும். தண்ணிக்கு உயிர் வந்தால் தான் பாச வளையும். பாச வளையலைன்னா அந்த தண்ணிக்கு என்ன இல்லை, உயிர் இல்லைன்னு அர்த்தம். அதுதான் விஷயம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிளான்ட் ஆன் பிளஸ் நமக்கு இயற்கையாகவே நமக்கு வந்து சுவாசத்துல நமக்கு இருக்குது. ஏன்னா கொரோனா அந்த இந்த ஃபுல்லா கடலோர பார்டர்ல எல்லாமே நம்ம என்ன பண்ணோம், சாதாரணமாக வலைக்கு போய் மீன் பிடிச்சுனா எல்லாம் சுத்தி தான் இருந்தாங்க. இது இறந்தவங்க ரொம்ப கம்மி, இறந்தவங்க ரொம்ப குறைச்சது. இதே நாங்க இருந்த கொஞ்சம் மேலான ஒரு ரோடு தள்ளி போயிட்டு நிறைய பேர் கொத்து கொத்தா என்ன பண்ணாங்க, வீட்டுக்குள்ள ஏசியில் இருந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னா ஆய்வுல சொல்றாங்க இம்யூனிட்டி பவர் அதிகம் அவங்களுக்கு, மீன் ஃபிஷர்மேனுக்கு அவங்களுக்குலாம் இம்யூனிட்டி பவர் அதிகம். எதனால இம்யூனிட்டி பவர் வருது? நம்ம சுவாசிக்கிற அந்த கவுச்சினுடைய அந்த ஸ்மெல் இருக்கு இல்லையா, அதுவே உள்ளுக்குள்ள அமிலம் நமக்குள்ள இருக்கிற அந்த பித்து பையில அமிலம் உருவாகி அதெல்லாம் பிளான்டான உருவாகி நமக்கு என்ன அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா. அதுதான் சார்,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதுதான் இது அதிகமா உருவாகி நமக்கு வந்து ஏற்கனவே வந்து அதோடைய சக்தி அதிகமா இருக்குது.
சொல்லுங்க.
அதனால நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. அதே போலதான் இயற்கை மரங்களுக்கும் செடிகளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்தாலே நல்லா வந்து என்ன பண்ணோம், இப்போ பிசினஸ் கொடுக்குறாங்க. மேடம் என்ன பண்ணாங்க, இப்போ நீங்க இப்போ வந்து அரைக்க முடியாது, அதோடைய எங்களை எங்களை மாதிரி பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரி செய்ய முடியுமா தெரியாது.
மேடம் வாங்க, போதும், அவ்வளோதான், வாங்க வாங்க வாங்க, பின்னாடி தான் டக்குன்னு வாங்க.
அவங்க சொன்னாங்க, சரி நீங்க வந்து ப்ராடக்ட் என்ன பண்ணுங்க அவங்களுக்கு கொடுங்க, எல்லாமே வாழ்த்தவங்க. அப்போ எவ்வளவு நல்லா பாருங்க. அந்த நல்ல எண்ணத்துல எல்லா குரூப்புகளுக்கு நாங்க வந்து செல்ஃப் குரூப் தான் கொடுக்குறோம்.
சுத்தம் சுத்தம்
அந்த குரூப் வித்தாலும் சரி தனித்தனியா என்னால முடியும், என்னால என்ன பண்ணோம் சேலஞ்ச் பண்ண முடியும், பேச முடியும், எனக்கு வந்து எங்க ஊர்ல பக்கத்து எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட நான் பேச முடியும் அப்படின்னு சொல்லி பா பேசிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே நீங்க என்ன பண்ணலாம், இதை அழகா உங்களுக்கு வந்து எந்த வேலையும் செய்ய தேவையில்லை, பேக்கிங் கிடையாது, வேலை செய்ய தேவையில்லை, எதுவும் பண்ண இது வீட்டில் வந்துட்டு அப்புறம் பத்து நாள் மீன் கிடைக்கும், இன்னும் ஒரு காற்று வந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு நாள் வீட்டில் இருக்கும். அது சம்பாதிச்ச காசை திருப்பி அடகு வச்சு நகையை வாங்கிட்டு திருப்பி அடகு வச்சு திருப்பி அதை சரி பண்ணி வலையை போயிட்டு வாங்கிட்டு வந்து கூட்டி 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 வச்சுட்டு இருக்கும்போது தான் மேடம் வந்து எங்களுக்கு அறிமுகமானாங்க. மேடம் மேடத்துக்கிட்ட இது பண்ணாங்க, இந்த ப்ராஜெக்ட் பண்ணுங்க சொல்லும்போது நம்ம பண்ணும்போது நாளுக்கு நாள் அது என்ன ஆச்சு, அதோட விஷயத்த தெரிய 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 இன்னைக்கு நானும் ஒரு கம்பெனிக்கு விஎஸ் ஃபிஷஸ் ஐட்டலைசர்னு சொல்ற ஒரு கம்பெனிக்கு ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு இது பண்ணோம். இப்போ இந்த வருஷம் எவ்வளோ எழுபத்தஞ்சு லட்ச ரூபா என்ன பண்ணோம், டர்ன் ஓவர் பண்ணியிருக்கோம், ஐடி ஃபைல் பண்ணியிருக்கோம்.
முடியுமா? அடுத்த வருஷம் நான் ஒரு கோடீஸ்வரன் ஆயிடுவேன். என்ன சார்
ஐடி ஃபைல் பண்றாரு, இன்கம் டாக்ஸ் ஃபைல் பண்றாரு வருஷம் வருஷம்.
புரியுங்களா? இந்த வருஷம் முப்பதாயிரம் ரூபா நான் என்ன பண்றேன், முப்பதாயிரம் டேக்ஸ் கட்டியிருக்கேன்.
ஆனா விடாமுயற்சி பாருங்க, அது ஒரு பெரிய விஷயம் அவர்கிட்ட.
புரியுங்களா? அப்போ வந்து அப்படி ஒரு விஷயத்தை வரும்போது சாதாரண விஷயமே இல்லை. நாங்கள் எங்களுக்கு கற்பனைக்குள்ளே எட்டாத ஒரு விஷயம், கற்பனைக்கே எட்டாத ஒரு விஷயம் அதெல்லாம். அப்போ எதான் பண்ணால் நர்சரியில் நான் போயிட்டு நாங்களே மார்க்கெட் பண்ணி மாடி தோட்டத்துக்கு போயிட்டு இப்போ இப்போ எல்லாமே இயற்கையாக வந்து ரசாயன பொருள் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க ஊர்லேயே தக்காளி விளைய வச்சுக்கிறாங்க, வெண்டைக்காய் விளைய வச்சுக்கிறாங்க, மாடியிலே பூண்டு விளைய வச்சுக்கிறாங்க, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்குறோம். அவங்க போடுறாங்க நல்லா விளையுன்னு சொல்லி எங்கள் வீட்டில் எத்தனை சப்ளை பண்ண சொன்னாங்க. எல்லாம் மொத்தம் வந்து பதினாலு கடைக்கு நான் என்ன பண்ணுறேன் மேடம் தெரியாது.
சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு நாலு மீட்டிங் கூட்டிட்டு வர்றேன், அப்பதான் விஷயங்கள்லாம் வெளியில வருது.
பதினாலு கடைக்கு வந்து என் ஃப்ரெண்டுக்கு மூலியமா அந்த கடையில வந்து நான் அந்த இதில் வச்சிருவேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, இது வாங்கி வாங்கிட்டு போயிட்டு அவருக்கு இது மாதிரி தான் காசு வந்தோடனே அவர் கொடுத்துட்டு போயிட்டான். ஜிபே மிஷின் வச்சுறேன். டெய்லி வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் என்ன ஆயிடுது டிரான்ஸ்ஃபர் வருது. அதனால என்னுடைய பேங்க் டிரான்சாக்ஷன் அதிகமாக கூடுறதுனால பேங்க்காரரும் லோன் வேணாம், எனக்கு லோன் வேணாம், நான் வேணாம் அப்புறம் வாங்கிக்கிறேன். என்னுடைய கம்பெனி அதனால தான் வந்து பெரிய பெரிய இப்போ வந்து ஹைட்ராலிக் மிஷின் போடுது புளியறதுக்கு. நம்ம கையில் புளிஞ்சோம் இல்லையா அண்ணா, கையில் புளியோம்ல இது பண்ணிட்டு ஒரு ஆ அந்த வீடியோ அந்த மொபைல் கூட மொபைல் கூட அப்போ நேஷனல் அவார்டு கிடச்சி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து சிப்பாவில் இந்த இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சது கூட இருக்குன்னு சொல்லி பாதி ரேட் அமௌண்ட் கம்மி பண்ணி எனக்கு மேடம் மூலியமா ஒரு நேஷனல் அவார்டு ரெண்டு லட்சம் கிடைச்சு.
வச்சிருக்கீங்களா? அந்த வீடியோ வச்சிருக்கீங்களா? இல்லையா? சொல்லுங்க, நேஷனல் அவார்டுல எவ்வளவு கிடைச்சதுன்னு சொல்லுங்க.
ரெண்டு லட்சம் கிடைச்சு என்ன பண்ணேன், நான் அதுலேருந்து ஒரு ஒரு ஐம்பதாயிரம் மேலே போட்டு ஒரு பெரிய என்ன பண்ண மிக்சி ரெடி பண்ணிட்டேன். ஒரு ஆளை போட்டால் ஃபுல்லாக அரைச்சிடும். கேளுங்க, பிளேடு ஒன்று எவ்வளோ பெருசா இருக்கும். ஆமாங்க, தொல்லை ஒன்று திக்னஸ் பிளேடு அவ்வளோதான்.
ஆமா,
அவ்வளோ பெரிய ட்ரம்மை உள்ளே போட்டு நாங்களே எட்டி தான் பார்ப்போம், இப்படி தான் பார்ப்போம். எங்கேருந்து இவ்வளோ இப்படி இருக்கும். நாங்களும் ஆளுக்கு உள்ளே போ அந்த சரக்கை போடும்போது நான் ரெண்டு பாக்ஸு மீன் எடுத்து பாக்ஸை போட்டு தான் ஏறி நின்று ஒருத்தவங்க கொட்டுவாங்க உள்ள. அவ்வளோ பெரிய இது ரெண்டு பிளேடு பெரிய பிளேடு மிஷினை சரி பண்ணி டென் ஹெச்பி இது மோட்ரு, பெரிய மோட்ரு அச்சு எல்லாம் தானாக அச்சு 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 கொட்டு ஒரு டன்னை வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம், எட்டு மணி நேரம் அரைப்போம் ஒரு டன்னு. இதனாச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அதிகபட்சம் அதிகபட்சம் ரெண்டு மணி நேரத்தில் கூழாக்கி கொண்டு வந்துடும். ஒரு நாளைக்கு ரெண்டு டன் மூணு டன்னே அரைச்சி ஃபினிஷ் பண்ணுவோம். அவ்வளோதான், சேஃப் ஃபுல்லாக சேவ் பண்ணுவோம். அப்புறம் ஒரு டன்னு கட்சி நமக்கு எவ்வளோ ஆகும்? இப்போ ஒன்றுக்கு வந்து முந்நூறு முந்நூறு கிலோ என்ன பண்ணுவோம், இது ஆர்டி ப்ளஸ் வந்துடும். காஞ்சா நூற்றம்பது ஆகிடும். புரியுங்களா? அப்போ முந்நூறு எழுநூறு லிட்ரு. இப்போ ஒன்றரை டன் ஆச்சா எனக்கு என்ன ஆகிடும், நூறுரூவா நூற்றி முப்பது ரூபா நான் போட்டால் கூட ஏறக்குறைய ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் எனக்கு என்ன ஆச்சு, எனக்கு லாபம் ஆயிடுச்சு.
CIBA பார்த்தீங்கன்னா எவ்வளோ நமக்கு நிலை போட்டாங்க. அதுதான் நீங்க கூட டெக்னாலஜி வாங்கினாலும் இது பண்ணாலும் மேடம் கிட்ட சொல்லி வாங்கினாலும் நான் கூட வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவேன் கண்டிப்பா. ஏன்னா இந்த உலகம் பெருசு. உலகம் எப்போ நம்ம மனப்பான்மையில நம்ம வந்து குறுகி இருக்கிறோம், நமக்குள்ளால இது இது மேல நம்மளால தாண்ட முடியாதுன்னு நினைச்சிட்டோமோ அப்போ நம்ம வாழ்க்கையை சுத்தி வந்துடும். அது மாதிரி தாண்ட முடியாது, அப்படிலாம் கிடையாது. என்ன எவ்வளவு பெருசு பாருங்க, கொஞ்ச நேரம் கற்பனை பண்ணி சிங்கப்பூர் சிங்கப்பூர் அமெரிக்காலாம் போய் உட்காந்துருக்கேன். நான் ஜெபம் பண்ணுவேன், எல்லாருக்காக ஜெபம் பண்ணுவேன். அஞ்சு நிமிஷத்துல ஒன் ஹவர் ஜெபம் பண்ண நினைப்பேன். சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, அமெரிக்கா, இஸ்ரேலு, அப்புறம் உக்ரைனு போர் எல்லாருக்கும் ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒன் ஹவர் நினைச்சிருப்பேன் மனசுல. ஆனா அந்த ஒன் ஹவருக்குள்ள என்ன ஆயிடாது ஃபுல்லா ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தா அஞ்சே நிமிஷம் ஆகும். எவ்வளவு பெரிய எங்க எங்க சுற்றி வந்த பாரு எண்ணத்து மூலியமா. அதே போலதான் நம்முடைய எண்ணங்களுக்கு அளவே இல்லை, ஆனா உழைப்புக்கு அளவு இல்லாத மாத்தணும், அவ்வளவுதான். உழைக்கிறது முன்மா முன்மாதிரியில கொண்டு வந்தாங்கன்னா பெண்களால தான் ஒரு குடும்பம், எங்க ஒய்ஃபால தான் என்னோட என்னோட குடும்பம் என்னாச்சு கடவுளுக்கு அப்புறம் மேலுக்கு வந்துச்சு. அவங்க வந்து எனக்கு
அது கண்டிப்பா. அவங்க ஒய்ஃப் இவரை விட மேல நல்லா பேசுவாங்க. கூட்டிட்டு வர முடியல. இதே இது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டிராவலா இருந்தா வண்டியில உட்கார வச்சு வாங்கன்னு சொல்லியிருப்பேன்.
எனக்கு படிக்க தெரியாது,
ரொம்ப நல்லா பேச பேசுறது மட்டும் இல்ல, நல்ல உழைப்பாளி. இவங்களுக்கு நல்ல சப்போர்ட், ரொம்ப நல்ல சப்போர்ட்.
அதாவது அவங்க வந்து இறங்கி ஒர்க் பண்ணுவாங்க. எங்க கூட படிச்சிருந்தாங்க, பிகாம் படிச்சிருக்காங்க. என்னோட கூட வந்து பாத்தீங்கன்னா இறங்கி எல்லாத்தையும் இழுத்து போட்டு வேலை செய்வாங்க. நான் தான் சொல்ல கொஞ்சம் வெயிட் பண்ண, இடுப்பு அது முதுகு இடுப்பு வலி சொல்லுவாங்க அடிக்கடி. அவங்க பெரிய ஆபரேஷன் பண்ணி குழந்தை இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த இடுப்பு வலி சொல்லுவாங்க. அதனால வந்து நீ தூக்காது, அப்பவுமே வந்து தூக்குவாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங்கு அந்த இப்போ வந்து கம்ப்யூட்டர் இப்போ இப்போ வந்து ஒருத்தர் கூட்டுவாங்க. இப்போ வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ணதுக்காக ஒரு அவங்களே நல்லா ரெடி பண்ணிருக்காங்க. ஒரு வெப்சைட் ஓப்பன் ஓப்பன் பண்ணி நம்ம இப்போ வந்து விஎஸ் ஃபிஷ் அப்படி போட்டாலே என்ன இந்த சிம்பிள் போட்டாலே விஎஸ்எஃப் டபிள்யூ போட்டாலே அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு என்ன நம்ம இப்போ மீட்டிங் பேசணும் இல்லையா, நிறைய இடத்துக்கு பேசணும் இல்லையா, இந்த ப்ராஜெக்ட் எங்கெல்லாம் நாங்கள் விற்கிறோம், அப்புறம் நேஷனல் அவார்டு அதெல்லாம் போட்டு விட்டோம்னா டக்கு டக்குன்னு எல்லாமே என்ன போயிடும், நம்ம லோகோவோட வந்துடும் எல்லாமே ஹைடெக் சிவாவோட. இது சாதாரண விஷயம் இல்லை. தயவு தயவுசெய்து நினச்சிக்கங்க, இதுக்கு ஒரு பெருமை இருக்குது, இதுக்கு ஒரு பேர் இருக்குது. நம்ம ஏதோ வந்து தள்ளி விட்டு போகிற விஷயம் இல்லை. உங்களுக்கு தேடி வருது வாசல் தேடி, உங்களுக்கு வாசல் தேடி தயவுசெய்து மிஸ் பண்ணாரு. எனக்காக பேசல, உங்களுக்காக தான் பேசுறேன் இவ்வளோ நேரம். நீங்க உங்களுக்கு வந்து நீங்க ஒரு நிறுவனமா என்ன பண்ணலாம், இதை வாங்கி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதே வந்து இந்த ப்ராடக்ட் பெருசா வளரும் போது பெரிய பெரிய கம்பெனி வந்து என்கிட்ட வந்து டேக்கர் பண்ணுவாங்க கண்டிப்பா. அது நூறு பர்சன்ட் அதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா வந்து எந்த இடத்துல செல்வம் இருக்குதோ அவங்க பெரிய கம்பெனி என்ன பண்ணுவான், மொத்தமா வாங்கி அவன் என்ன பண்ணுவான், நம்ம ஆள் நம் நம்ம ஆள் சொல்லுவார்ல, விவசாயி விவசாயம் இப்போ ஏழையா தான் இருக்கிறான், வாங்கி விற்கிறோம் பணக்காரா இருக்கிறான். அதுதான் விஷயம். அப்போ வந்து நீங்க வாங்கி விற்கிறதா நீ தான் பணக்காரா இருப்பீங்க.
புரியுங்களா? அண்ணாச்சி தானே பணக்காரர். நம்ம வீட்டுல நம்ம இதுல மளிகை கடை வச்சிருந்தா அவர் விவசாயம் பண்றாரா? இல்லை உருவாக்குறாரா? நீங்க நானும் உருவாக்குறோம். ஆனா வாங்கி வித்தா அவன் என்ன பண்ணாங்க? கண்டினியூஸா உங்களுக்கு வந்து ஒரு வருமானம் வருது. அதனால நீங்க சிபாவுடைய டெக்னாலஜி வாங்கி வாங்கினாலும் சரி, இங்க இருந்து வாங்கினாலும் சரி, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா மேடம் இருக்காங்க, சதீப் சார் இருக்காரு, நம்ம கருப்பண்ணா இருக்காங்க, மேடம் இருக்காங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க, அந்த அந்த மேடம் இருக்காங்க, எல்லாமே உங்க சப்போர்ட்டா இருக்காங்க. கேளுங்க, நிச்சயமா சப்போர்ட் இருக்கும். நாங்களும் உங்களுக்கு உதவி செய்வோம். இந்த ஆர்டி பிளஸ் கண்டம் பிளஸ் நீங்க இது பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா வளையும். உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்க பர்சனலா நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, நிச்சயமா நல்லா இருக்கும். ஆனா இது மட்டும் வந்து அப்படியே ராவ ஊத்தாதீங்க, ரொம்ப வீரியம் அதிகம். நூறு நூறு எம்எல் பத்து லிட்டர் தண்ணியை கலந்து தான் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமா பண்ணீங்கன்னா ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு ஊற்றி தண்ணியில மரத்துக்கு அடிச்சு விட்டு பாருங்க, நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். பேச.